Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இன்று எந்த பதிவு, எதை பற்றி நான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, 2000இல் வெளிவந்த ஹே ராம் அப்படிங்கிற திரைப்படத்தை பற்றி தான் நான் பேச வந்திருக்கிறேன். இது கமலஹாசன் அவர்கள் இயக்கி அவர் நடித்த திரைப்படம். மகாத்மா காந்தி அவர்கள் இறந்த சம்பவத்தை அடிப்படையாக வைத்து அதை இப்படி நடந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு கற்பனை கதை. அதில் உண்மையாக கோட்ஸே தான் கொல்றாரு, அது மாதிரி கோட்ஸே கொல்ற மாதிரி கொண்டு வந்து முடிச்சிட்டாங்க. ஆனால் அதற்கு இப்படியும் பல முயற்சிகள் நடந்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் கதை. அந்த கதையை வந்து இன்று நான் பார்க்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களுடைய நெய்வேலி எழுத்தாளர் நெய்வேலி பாரதிகுமார் அவருடைய ஹேராம் என்னும் திரைத்தவம் இல்லையா, ஹேராம் என்றொரு திரைத்தவம் அப்படிங்கிற புத்தகத்தை நான் படிக்கிறதுக்காக வாங்கினேன் அவர்கிட்ட இருந்து. அந்த புத்தகத்தை அவருடைய பார்வையில் அவர் எழுதியிருக்காங்க. அது மிகவும் அனைவராலும் பாராட்டப்பட்ட புத்தகம். அதை விமர்சனங்களை பார்த்து தான் எனக்கும் அதை படிக்கணும்னு ஆசை வந்துச்சு. ஆனால் என்னுடைய மகன் சொன்னால், முதல்ல நீ இந்த படத்தை பார்த்துட்டு அதன் பிறகு அவருடைய பார்வையில் அந்த படத்தை பற்றி எழுதினதை பார்த்து படிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு புரியும், அதை வந்து நல்லா உங்களுக்கு உள்வாங்க முடியும் அப்படின்னு சொன்னான். அதுவும் சரிதானே எனக்கு பட்டுச்சு. அதனால் முதல்ல நான் அந்த படத்தை பார்த்தேன். இன்னும் அவர் புத்தகத்தை நான் படிக்கலை. அதை படிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்ததுனால இப்போ என்னுடைய உணர்வுகளை, என்னுடைய நோக்கத்தை, என் மனதில் ஹேராம் திரைப்படம் ஏற்படுத்திய தாக்கத்தை பற்றி மட்டும்தான் நான் இப்போ பேச வந்திருக்கின்றேன். புத்தகத்தை நாளைக்கு தான் படிப்பேன். படித்ததன் பிறகு அந்த புத்தகத்தை பற்றிய ஒரு பதிவும் நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன், சரிங்களா? இப்போ ஹேராம் திரைப்படத்தை அவர் எழுதி இயக்கியிருக்காரு. அதாவது மகாத்மா காந்தியை கோட்சே அவர்கள் கொன்ன சம்பவம் அது மட்டும் அது கிளைமாக்ஸ். அதுக்கு முன்னாடி என்னென்ன நடந்தது, என்னென்ன நடந்திருக்கலாம் அப்படிங்கிறத ஒரு கற்பனை ஃபிக்ஷன் அண்ட் ஹிஸ்டரின்னு அவங்களே சொல்லிட்டாங்க இல்லைங்களா? இப்போ நாம் இதை டைட்டில் கார்ட்ஸ் பார்க்கும்போது திரைப்பாடல்களில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள்னு முதல் பெயரே அவங்க போட்டிருக்காங்க. நிறைய திரைப்படங்களில் ஆண்டாள் அவர்கள் எழுதிய பாட்டை பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஆனால் அது வந்து அவங்க பேரை டைட்டில் கார்டில் போட்டிருக்காங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. இது வந்து முதல் முறையாக பார்த்தபோது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதற்காகவே நான் வந்து கமல் அவர்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப், சரிங்களா? ஒரு 25 வருடங்கள் தாமதமான வணக்கங்கள், பாராட்டுக்கள். என்ன பண்ணுறது, இன்னைக்கு தான் நாம் அதை பார்த்துருக்குறோம் இல்லைங்களா? ஒரு படம் பாராட்டப்படுவதற்கு கூட ஒரு 25 ஆண்டுகள் காலம் காத்திருக்க வேண்டும்னு சொல்லும் பொழுது அவ்வளோ பெரிய உலக நாயகன் அவருக்கே அந்த நிலைமை அப்படின்னா, நாம் சிறு சிறு முயற்சிகள் செஞ்சுவிட்டு மனம் முடிந்து விடக்கூடாதுங்கிறதுக்கு இது ஒரு போதி மரம் போல இந்த படம் எனக்கு உரைத்தது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த படம் பார்க்கும்போது எனக்குள் ஏற்படுத்திய தாக்கங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இந்து முஸ்லீம் பிரச்சனை தான் அதில் ஓடுது.
அந்த கதை பார்க்குறவங்களுக்கு, அதாவது ஹிஸ்ட்ரி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் இல்லையா? இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் சமயம் நடந்த ஒரு வன்முறை சம்பவங்கள், அந்த சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள், இந்துக்கள் முஸ்லீம்கள் ரெண்டு பேரும் பாதிக்கப்படுறாங்க. இதனால் அந்த சகோதரத்துவம் எப்படி பாதிக்கப்படுது, ஏன் அவர்கள் மகாத்மா காந்தியின் மீது அதிருப்தி வருது, அதன் பிறகு ஏன் வந்து சில பேர் ஆதரிக்கிறாங்க, சில பேர் அதிருப்தி தெரிவிக்கிறாங்க, ஏன் அவங்கள கொல்ல முயற்சி பண்ணுறாங்க, அதுவும் கடைசியாக சொல்கிறாங்க மகாத்மா காந்தியை கொன்னது முஸ்லீம் கிடையாது இந்து தான் அப்படின்னு சொன்னோன்னா அப்போ அந்த அடிதடியாக நிற்கிற மாதிரி காட்டுறாங்க. நிறைய விஷயங்கள் இது மனசை பாதிக்குதுன்னு சொல்லலாம். என்னன்னு சொன்னீங்கன்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக நம்ம ஒரு இந்து முஸ்லீம் சண்டை, நிறைய இந்து முஸ்லீம்ஸ் வச்சு நிறைய படங்கள் இப்போ கூட வந்துக்கிட்டு தான் இருக்குது. சாதாரணமாக தீவிரவாதிகள் அப்படின்னு காட்டுவாங்க. ஆனால் இது வந்து நம்ம ஹிஸ்ட்ரியில் படிச்சிருக்கிறோம், இந்த மாதிரி இப்போ பாகிஸ்தான் இந்தியா பிரிவினை சமயம் மிகப்பெரிய கலவரம் வெடித்தது அப்படின்லாம் படிச்சிருக்கிறோம். ஆனால் நம்ம நேரில் அந்த ஒரு திரைப்படமாக பார்த்தா கூட கலவரம்னா ஓ இப்படிப்பட்ட கலவரங்கள் வெடித்ததா அப்படிங்கிறது மனதை அப்போ தான் தாக்குது எனக்கெல்லாம். நம்ம நேரில் வந்து இப்போ நம்ம வாழும் காலகட்டத்தில் பாபர் மசூதி இடிப்பு, அதனால் ஏற்பட்ட சம்பவங்கள் அதெல்லாம் கூட நம்ம செய்தித்தாளில் படித்தோம், ஊடகங்களில் பார்த்தோம். ஆனால் அதை விட பயங்கரமாக அந்த சமயத்தில் நடந்தது, அதனால் பல பாதிப்புகள் ஏற்பட்டது அப்படிங்கிறது மனசை பாதிக்குது. அது ஒரு பக்கம். ஒரு வைணவ குடும்பத்தில் பிறந்து ராமரை கடவுளாக வணங்கும் கதாநாயகன், இந்து தீவிர பக்தன் அப்படின்லாம் காட்டுறாங்க. அவங்களுடைய வைணவ சடங்குகள், அவங்களுடைய குடும்ப சடங்குகள், அவருக்கு ஃபர்ஸ்ட் ஒய்ஃபு, அப்புறம் அவங்க இறக்குறாங்க இந்த சம்பவத்தால், அதன் பிறகு ரெண்டாவது மேரேஜ் பண்ணிக்கிறாங்க, அந்த மனைவி குருதலாக இருக்கிறாங்க, இப்படி நிறைய வருது. அதாவது ஒரு பக்கம் அவங்களுடைய குடும்ப ரீதியாகவும் வருது, அன்றைய காலகட்டத்தில் எப்படியெல்லாம் ஒரு கணவன் மனைவி ஒரு குடும்பத்தினர் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி அதுவும் வருது. நிறைய விஷயங்கள் அப்படியே நம்ம அதோட கதையோட ஒன்றை வைக்குதுன்னு நான் சொல்லலாம். நிறைய விஷயங்கள் மனசை அப்படியே பாதிக்குது. கடைசியில் ஷாருக் கான் இறக்கும் போதெல்லாம் அவ்வளோ நேரம் அவர் வந்து அந்த தீவிரவாதமாக நான் வந்து மகாத்மா காந்தியை கொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசன் இருக்கிறவர் தனக்காக ஒரு முகமதியர் உயிர் விடுறாங்க அப்படின்னு, அதுவும் இவர் தான் அந்த துப்பாக்கி எடுத்துட்டு வந்தாங்கன்னா அந்த நேரத்தில் அவர் ஒருத்தர் தான் சாட்சி. அவர் சொன்னால் கைது பண்ணிடுவாங்கன்னு தெரிஞ்ச பிறகும் அவர் வந்து சொல்லாமல் இறந்துடுறாரு ஷாருக் கான். அந்த சமயத்தில் அவர் மனசு மாறுறாரு. தீவிரவாதம் எதற்கும் தீர்வல்ல, மன்னித்தல் தான் தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு, அதே போல மகாத்மா காந்தியை கோட்சே அவர்கள் கொன்ன பிறகு கோட்சேயை கொல்றதுக்கு இவர் பார்க்குறாரு. அப்பையும் வந்து மகாத்மா காந்தியின் சீடர் ஒருவர், நம்ம இந்த நேரத்தில் அடிதடி எடுக்கக்கூடாது, அப்புறம் அஹிம்சை தான் நம்மளுடைய ஆயுதம்ங்கிறதுக்கு அர்த்தம் இல்லை, இந்த நேரத்தில் தான் நம்ம ப்ரூஃப் பண்ணணும் அவங்களை மன்னிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவர் சட்டப்படி தான் தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு அப்போ உடனே அதை வச்சிடுறாரு.
இப்படி நான் கதை முழுக்க சொல்லிட்டேன். ஆனால் அந்த கதையை ஏற்படுத்திய பாதிப்பு அதிகம்னு சொல்லலாம். நிறைய அந்த பாடல்கள் எல்லாம் அந்த பேக்ரவுண்டில் வருது, நிறைய வந்து நம்ம மனசை பாதிக்குதுன்னு சொல்லலாம். அவர் நடுவில் வந்து துறவரம் போகிற மாதிரி, துறவரம் ஏற்றுக்கிற மாதிரிலாம் சீன் வருது. அது எதுக்கு வருதுன்னு எனக்கு புரியல. கதைக்கு ஒன்றாமல் அவர் வீடு குடும்பத்தை விட்டு விட்டு போகிறார், அது அவர்களை கொல்றதுக்காக போகிறார், அதுக்காக குடும்பம் பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார், அதை கூட நமக்கு புரியுது. ஆனால் ஒரு காசிலேயோ எங்கேயோ போயிட்டு அவர் துறவரம் ஏற்றுக்கிட்டு திரும்பி அவர் கொல்றதுக்கு போகிறார் அப்படிங்கிறப்ப துறவரம் என்பது என்ன? அந்த மனைவி மக்களை துறப்பது தானா? அந்த மனதை வந்து ஒரு அமைதி வழியில் செலுத்துவதற்கு இல்லையா? அது எனக்கு புரியல என்னன்னு சொல்லிட்டு அதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை அப்படின்னு சொல்லலாம். அதை யாராவது பார்த்தீங்கன்னா அந்த இதை சொல்லுங்க எனக்கு என்னன்னு. மற்றபடி எனக்கு டெக்னிக்கலாக அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியல. நான் பார்த்து வியந்த, நான் பார்த்து என் மனதை தொட்ட அந்த ஹேராம் திரைப்படத்தை பற்றி நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். நீங்களும் இத்தனை நாள் அந்த படத்தை பார்க்காட்டினா நிச்சயமாக பாருங்கள். மிக அருமையான திரைப்படம். நம்ம என்ன சொல்கிறது, நம்ம ஏற்கனவே என்ன சொல்கிறது, வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிறதா நம்ம கோட்பாடு. நம்ம ஒரு சகோதரத்துவமாக தான் இருக்கிறோம். ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது இந்த மத ரீதியான பிரச்சனை வருது. அதுவும் இந்த ரெண்டு மதங்களுக்கு இடையில் தான் வருது. ஆனால் அப்படி வரும்பொழுது அந்த பிரச்சனையால் பாதிக்கப்படுகின்ற இடங்கள் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசை தொடர மாதிரி, நம்ம புரிகிற மாதிரி சொல்கிறாங்களான்னு தெரியல. பம்பாய் திரைப்படத்தில் கூட அந்த அடிப்படையாக வச்சு வந்துச்சு. ஆனால் அதில் கூட கிளைமேக்ஸில் ஒரு 10 நிமிஷம் ஒரு ஓடி ஓடி தப்பிச்சுக்குவாங்களே தவிர என்னென்ன தாக்குதல்கள் ஏற்பட்டது அப்படிங்கிற மாதிரி, என்னென்ன மாதிரி பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் புரிகிற மாதிரி சொன்னாங்களான்னு தெரியல. மிக மிக அருமையாக இருந்தது. என்ன சொல்கிறது, நம்ம உண்மையான ஹிஸ்ட்ரி என்னன்னு தெரிஞ்சுக்காட்டினா கூட இப்படி நம்மளை போன்ற ஒரு சாதாரண மக்கள் அந்த மாதிரி உண்மையான ஹிஸ்ட்ரி வரலாறை நம்ம அவ்வளோ கடினமான புத்தகங்களை எல்லாம் படித்து புரிந்து கொள்வோமா அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த அளவு நம்ம தொட்டு பார்த்தாவே பெரிய விஷயம்தான். இதை புரிந்து கொண்டு நம்ம மனதை பக்குவப்படுத்தி கொண்டாலே பெரிய விஷயம்தான். அதனால் அவசியம் ஹேராம் திரைப்படத்தை பாருங்கள். உங்களுடைய விமர்சனத்தையும் சொல்லுங்கள், பின்னூட்டத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம்.